ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, காலையில் எழுந்த உடனே திடீர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. நான் காலேஜ் யூஜி படிக்கும்போது என்எஸ்எஸ் கேம்ப் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. என்னோட காலேஜ் பார்த்தீங்கன்னா டிஆர்பிசிசி ஹிந்து காலேஜ்.
இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ். அதுவும் இல்லாமல் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த காலேஜில் என்எஸ்எஸ் கேம்ப் வந்து எங்களை திருக்கண்டலம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் தான் கூட்டு போயிருந்தாங்க.
அந்த திருக்கண்டலம் அப்படின்ற வில்லேஜில் Sivanandeswarar அப்படின்ற ஒரு சிவன் கோவில். இது ரொம்ப ஒரு பழமையான சிவன் கோவில். அந்த கேம்ப் போனதுக்கு அப்புறம் தான் அங்கே அப்படி ஒரு சிவன் கோவில் இருக்குது அப்படின்னு எனக்கே தெரியும்.
நிறைய பேர் வந்து ஆவடி கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல கவர் ஆகும். பட் சென்னையில் ஆவடி வந்துட்டு ஒரு பிரபலமான ஏரியா. அது ஒரு சிட்டி தான். பட் அந்த ஆவடிக்குள்ள ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா பச்சை பசேன்னு வயக்காடு, இப்படி நிறைய நேச்சுரல் சீனரிஸ் இருக்கிற மாதிரி நிறைய வில்லேஜஸ் இருக்கு. பெரியபாளையம், சிறுவாபுரி, redhills இந்த மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா மெயின் ஏரியா மட்டும் தான் டெவலப் ஆயிருக்கும். பட் உள்ள எல்லாமே பக்கா வில்லேஜ். அங்கே இருக்கிற பீப்புள் எல்லாருமே வந்துட்டு ஒரு சாதாரண அடிப்படை தேவைக்காக நிறைய நீட்ஸ் இருக்கிற பீப்புள் தான் அங்கே வாழ்றாங்க. நீங்கள் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவே அவங்களுக்கு சிட்டி தான். பட் இதுக்கு பின்னாடி நீங்கள் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய பீப்புள் வந்துட்டு இருக்க வீடு, உடுத்த துணி, சாப்பாடு இந்த மாதிரி பேசிக்கான நீட் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் நம்மள மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லை ஸ்கூல் பஸ் அந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியுமே கிடையாது. நிறைய பசங்க வந்துட்டு நடக்க முடியல, மார்னிங் சாப்பாடு இல்லை அப்படின்றதுக்காகவே நடக்க முடியாதுன்றத ரீசனுக்காகவே ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சத்துணவு திட்டம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சாப்பாட்டுக்காகவே இந்த குழந்தைங்க வந்துட்டு படிக்க வராங்களாம். சாப்பாடுக்காக மட்டுமே படிக்க வர குழந்தைங்களாம் அங்கே நிறைய இருக்காங்க. இந்த திருக்கண்டலம் சிவன் கோயில் தான் நான் இப்போ போயிட்டு இருக்கேன். அப்போ நான் லீக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகணும், பட் ஆனால் இது ரொம்ப உள்ள இருக்கு, தெரியாதவங்களால இந்த கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் லீக் வந்து சிவன் டெம்பிள்னா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே வந்து சிவன் டெம்பிள்னா அவ்வளோ பிடிக்கும். அதனால நாங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நாங்கள் பார்க்காம கிளம்பிடுவோம். ஸோ நாங்கள் டக்குன்னு பிளான் பண்ணி இந்த கோவிலுக்கு இன்றைக்கி வந்துருக்கோம். ஆனால் கூகுள் மேப் பார்த்தீங்கன்னா திணறிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப உள்ளே இருக்கிறதுனால சிக்னல் கிடைக்கல, ஃபோனில் வந்து நெட்ஒர்க்கும் இங்கே கிடையாது. அப்படின்றதுனால நாங்கள் மேப்பை மட்டுமே நம்பி நம்பி அப்புறம் வாயில் வார்த்தை இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு போயிருந்தோம். இது நல்ல பிரபலமான கோவில் அந்த ஏரியாவில் அப்படின்றதுனால நிறைய அங்கே பீப்புள் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்படி போங்க, அப்படி போங்க, தோ தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன தூரத்தை விட ரொம்ப அதிகமான தூரத்தில் தான் அந்த கோவில் உள்ள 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 இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ரொம்ப கும் இருட்டாயிடுது. ஸ்ட்ரீட் லைட்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ட்ராஜடியான ஒரு இதுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. டூ வீலர் அதுக்கப்புறம் மேப்பை நம்பி இங்கே ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரீட் லைட்டுமே இல்லை, ரொம்ப இருட்டாக இருக்குது, ரோடும் தெரிய மாட்டேங்குது. நல்லா ரூட் தெரிஞ்ச ஆளுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வர வர உங்களுக்கு அந்த ரூட்டுமே இல்லை. நாங்கள் ஆக்சுவலாக ஒரு டைம் தப்பான ரூட்டுக்கு போயிட்டு திரும்பவும் நாங்கள் வந்த வழியிலே வந்தோம். ரொம்ப அந்த ரோட்ஸ் எல்லாம் சரியாகவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் இந்த பக்கம் வருவேனான்னு தெரில. ஸோ இங்கே எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், கண்ணு கெட்டின தூரம் வரைக்குமே வயக்காடு, இதான் அவங்க கண்ணுக்கு தெரியும். மற்றபடி அவங்களுக்கு அடிப்படையான ஒரு பஸ் ஃபெசிலிட்டி கூட கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு கவர்மெண்ட் பஸ் தான், அதுவும் டயத்துக்கு தான் வரும். என்னடா கோவில் கோவில்னு சொல்லிட்டு இப்படி காட்டுறாளேன்னு பார்க்காதீங்க. பட் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், சென்னை இந்த மாதிரி ஆவடியிலையும் பார்த்தீங்கன்னா உள்ள இவ்வளோ ஒரு கிராமங்கள் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. பட் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் காட்டுறேன். நான் வந்து என்எஸ்எஸ் கேம்ப் வந்து ஒரு செவன் டேஸ் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் இந்த கிராமத்தில்.
நாங்களே குக் பண்ணுவோம். எல்லாருக்குமே பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே தனித்தனியாக. நாங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டே பண்ணியிருந்தோம், பாய்ஸ் தனியாக ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் குக் பண்ணுவோம். ஒரு நாள் வந்துட்டு ரூமை க்ளீன் பண்ணி கொடுப்போம். அப்புறம் நாங்கள் கிளாஸ் நடக்கும்.
தெரியல எத்தனை காலேஜில் இந்த மாதிரி கேம்ப், என்எஸ்எஸ் கேம்ப்லாம் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப ஒரு லைஃப் லேர்னிங்காக இருந்ததுங்க. பட் இங்கே வந்து நான் நிறைய லேர்ன் பண்ணேன். ஸோ அதனால தான் திரும்பவும் வந்து நம்ம Sivanandeswarar, ஆக்சுவலாக அன்றைக்கி நான் போகும்போது இந்த கோவில் பேர் எனக்கு எதுவுமே தெரியாது. இன்றைக்கி வரும்போது தான் Sivanandeswarar அப்படின்ற இந்த கோவில், அப்புறம் இந்த கோவிலுடைய வரலாறுகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பாடா நம்ம ஒரு வழியாக கோவிலை ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டுவெல் இயர்ஸ் கழிச்சு நான் திரும்பவும் இந்த இடத்துக்கு வருவேன் நினச்சி கூட நான் பார்க்கல. இதுதான் அந்த Sivanandeswarar temple. இங்கே நான் ரீச் ஆன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி இருக்கும். காலேஜ் படிக்கும்போது இந்த கோவில் பக்கத்தில் தான் நாங்கள் வந்து கேம்பிங்லாம் போட்டிருந்தோம். கேம்பிங் வந்து ஒரு ஏழு நாள் நடக்குங்க. லாஸ்ட் டே தான் வந்து நாங்கள் எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுமே இங்கே விசிட் பண்ணோம். அப்போ இந்த கோவிலில் ஒரு ஐயர் இருந்தார். அப்போவே அவருக்கு தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் இருக்கும். நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி இந்த கிராமத்தை விட்டு வெளியில் போய் எங்களுக்காக நெய் வாங்கிட்டு வந்து சூப்பராக வந்து கேசரி பண்ணி கொடுத்துருந்தாரு. அதை மறக்கவே முடியாது என்னால. பொதுவாக நிறைய சிவன் கோவிலில் நீங்கள் இந்த நாகலிங்க மரத்தை பார்க்கலாம். இதுதான் அந்த நாகலிங்க பூ.
எப்படி இது பூ பூக்கும்னா, வேர் பகுதிக்கு மேல
கிளை பகுதி, அந்த இலைகளுக்கு நடுவுல இது பூ பூக்காம
பிரத்யேகமாக ஒரு கிளையை உருவாக்கி அதுல தான் இந்த பூ பூக்கும். இந்த நாகலிங்க பூவுக்குள்ள சிவபெருமான் இறங்கி குடியிருக்கிறார் அப்படிங்கிறது ஆன்மீக நம்பிக்கை. இந்த பூவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நடுவுல சிவலிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், சுத்தி வந்து நாகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும், தேவர்கள், முனிவர்கள், தேவ கணங்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது நீங்க உள்ளங்கையில வச்சு பாத்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் கைலாசத்தை நீங்க பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு நாகலிங்க மரத்துல கிட்டத்தட்ட ஆயிரம் நாகலிங்க பூக்கள் பூக்குமா. இந்த மரத்துல இருந்து இந்த நாகலிங்க பூவை பறிக்கும் போது உள்ளங்கையில வச்சு பாத்தீங்கன்னா லேசா ஒரு சூடா இருக்குங்க. அது உங்க மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த பூவை பார்க்கும்போது ஆச்சரியப்படுவாங்க. பூவோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நடுவுல சிவலிங்கம், அவரை சுற்றி தவம் புரியும் ஆயிரக்கணக்கான முனிவர்கள், அவருக்கு மேல் பல ஆயிரம் தலையுடைய பாம்பு இருப்பது போல் தெய்வாம்சம் நிறைந்த ஒரு அழகிய பூ தான் இந்த நாகலிங்க பூ. இந்த நாகலிங்க பூ பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ரிஷிகளால் தங்களுடைய தவ ஆற்றலை அளிக்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த நாகலிங்க பூவை வச்சு நம்ம சிவனுக்கு அர்ச்சனை செய்யலாம். அப்படி செய்யும் போது தீராத நோய்கள், மனவேதனை, நாகதோஷம் கூட விலகும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்துடலாம். தொண்டை நாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுல நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வடகிழக்கு பகுதியில் உள்ள வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், ஸோ இந்த மாதிரி ஏரியால
இருக்கிற இருநூத்தி எழுபத்தாறு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலும் பதினெட்டாவது சிவஸ்தலங்களிலும் ஒன்றாகும்.
இந்த Thirukandalam சிவானந்தேஸ்வருடைய கோவிலுடைய மூலவர் சுயம்பு மூர்த்தி, அதாவது சுயரூப லிங்கமாக நம்மளுக்கு காட்சியளிக்கிறார்.
ஒரு காலத்துல இந்த கோவில் குசஸ்தலி அப்படின்ற ஒரு ஆறு பக்கத்துல இருந்திருக்கு.
புராணத்தின்படி ராமருடைய மகன்களான லவ குஷன் இருக்காங்க இல்லையா,
சிறுவாபுரி கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க, அந்த கிராமத்துல தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த ஆற்றுல வந்து குளிக்கிறது வழக்கங்க.
குஷா இந்த நதியில குளிச்சதுனால குசஸ்தலி அப்படின்ற பெயர் பெற்றது.
அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை சுத்தி நிறைய கள்ளி செடிகள்லாம் இருக்கும்.
அதனாலவே திருக்கல்லில் அப்படின்னு இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு. திருஞான சம்பந்தர் ஒரு முறை குசஸ்தலி ஆற்றில குளிச்சிட்டு இருக்கும் போது அவருடைய உடைமைகளான பூஜை பெட்டி மற்றும் விபூதி பையெல்லாமே காணாம போயிடுச்சு.
தொலைஞ்சு போன அவருடைய பொருட்களை திருஞான சம்பந்தர் கள்ளிச்செடிக்கு நடுவுல தேடிட்டு இருக்கும்போது சிவலிங்கம் ஒன்று காணாமல் போனதை அவர் பாக்குறாரு. அதனாலேவே திருஞான சம்பந்தர் அவருடைய பாடல்ல இந்த கோவிலுடைய மூலவரான சிவானந்தேஸ்வரை திருடன், கல்வன் அப்படின்னு பாடியிருப்பார். இன்னொரு புராண கதைப்படி பிருகு அப்படின்ற முனிவர் இங்கு சிவனை வழிபட்டு ஆயிரக்கணக்கான கள்ளி மலர்களை சிவனுக்காக காணிக்கையாக வழங்கினாராம். அதனாலவே இங்குள்ள இறைவன் ஸ்ரீ திருக்கள்ளீஸ்வரர் அப்படின்று அழைக்கப்படுகிறார். பிருகு முனிவருடைய பக்தியை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் சக்தி தட்சிணாமூர்த்தியின் வடிவில் தோன்றினார். தட்சிணாமூர்த்தி சக்தி தேவியை தன் மடியில் வைத்துள்ளார். பிருகு முனிவர் பார்வதி தேவியை வழிபடாமல் சிவபெருமானை மட்டும் சுற்றி வரும் வழக்கத்தை கொண்டிருந்தார். இதை கண்டு பார்வதி தேவி கோபமடைந்தாங்க. தேவியை சமாதானப்படுத்த சிவபெருமான் Shakti Dakshinamurthy வடிவில் பிருகு முனிவருக்கு தரிசனம் அளித்து அவர் தேவியிடம் ஒன்றாக இருப்பதை உணர்த்தினார். முனிவர் தனது முட்டாள்தனத்திற்காக பார்வதி தேவியிடம் மன்னிப்பு கோரினார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த பார்வதி தேவி அவர் எப்போதும் ஆனந்த நிலையில் இருப்பார் என்று ஆசிர்வதித்தாராம். இங்குள்ள பார்வதி தேவி ஆனந்தவல்லி என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் விக்கிரகம் Shakti Dakshinamurthy வடிவில் இருப்பது இக்கோயிலின் தனி சிறப்பு. அருகில் பிருகு முனிவர் சிவனை வழிபடும் சிலையும் காணலாம். இன்னொரு புராண கதை கூட இருக்குங்க. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்துச்சு இல்லையா?
திருமணத்தை காண தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது வான உலகம் சமநிலையற்ற நிலைக்கு வந்தது. சமநிலையை மீட்டெடுப்பதற்காக சிவபெருமான் அகஸ்திய முனிவரை தெற்கு நோக்கி செல்லும்படி கூறுறார். அகஸ்தியர் திருக்கல்லில் பஞ்சேஷடி என்ற தலத்தை அடைந்து தேவயாகம், பிரம்மயாகம், பூதயாகம், பிதுர் யாகம், மனுஷ யாமம் என ஐந்து யாகங்களை செய்கிறார். சிவபெருமான் சோமாஸ்கந்தர் வடிவில் அவர் முன் தோன்றி
திருக்கல்லில், அதாவது இந்த திருக்கண்டலத்துக்கு செல்லுமாறு கூறினார். சோமாஸ்கந்தார்னா ஒன்னும் இல்லைங்க, சிவன், பார்வதி, முருகர் மூணு பேருமே இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. இதை பார்த்த அகஸ்தியர் முனிவர் வியந்தாராம். இந்த திருக்கண்டலத்துல நாற்பத்தோரு நாள் தங்கி சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் அகஸ்தியர் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாததால் அவருக்கு சிவ ஆனந்த தரிசனம் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. இந்த Sivanandeswarar தரிசனம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அகஸ்தியர் முனிவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் இங்கு சுயம்பு லிங்கமாக தங்கினார். இந்த கோவிலுடைய லிங்கம் பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. சூப்பரான அலங்காரம் நான் நடந்தது. நாங்கள் போயிருந்த டைம்ல பிரதோஷம் டைம் தான். லீ வந்து அந்த பல்லக்கெல்லாம் தூக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க. பட் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. ரொம்பவே பாசிட்டிவ் வைப் உள்ள, அதுவும் ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த Thirukandalam சிவானந்தேஸ்வரோட கோவில் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. டைம் கிடைச்சா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு பகல் டைம்ல மார்னிங் போயிட்டு வந்து பாருங்க. இவ்வளோ நிறைய என்னோட வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.